நதிகள் இல்லாமல் இயங்கும் நாடுகள் என்று கூறும்போது தண்ணீருக்காக இன்றியமையாத நதிகளே இல்லாத இடங்களில் மக்கள் எவ்வாறு வாழ்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும். ஆனால் சில நாடுகள் நதிகள் இல்லாமல் இருந்தாலும் கூட தங்களுடைய அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் பரிசுத்தமான நீர் மேலாண்மை முறைகளால் குடிநீர் பற்றாக்குறையின்றி வாழ்ந்து வருகின்றன. இந்த நாடுகள் பட்டியலில் இடம்பெறும் சில பெயர்கள் உங்களை நிச்சயமாக ஆச்சரியப்படுத்தும். Saudi Arabia. Times of இந்தியாவோட கூற்றுப்படி அரேபிய தீபகற்பத்தில் அமைந்துள்ள சவுதி அரேபியா ஆறுகள் இல்லாத மிகப்பெரிய நாடுகளில் ஒன்றாகும். இந்த நாட்டில் மைல் கணக்கில் பாலைவனம் உள்ளது. இருந்தபோதிலும் இங்குள்ள அரசு நீர் மேலாண்மைக்கு சிறப்பான முறைகளை வகுத்துள்ளது. இந்த நாடு கடல் நீரை குடிநீராக மாற்றுகிறது. எழுபது சதவீத குடிநீர் உப்பு நீக்கம் மூலம் கிடைக்கின்றது. மேலும் இங்கு ஒரு முறை பயன்படுத்தப்பட்ட நீர் சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது. கத்தார். இது எவ்வளவு பணக்கார நாடாக இருந்தாலும் நதிகளை உருவாக்க முடியாது. எனவே இந்த நாடு கடல் நீரை சுத்தம் செய்துதான் குடிநீராக பயன்படுத்தி வருகிறது. கத்தார் உலகிலேயே அதிக தனிநபர் நீர் நுகர்வை கொண்டுள்ளது. எனவே இங்குள்ள குடிநீர் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உப்பு நீக்கம் மூலம் கிடைக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். துபாய், அபுதாபி போன்ற உலகின் பணக்கார மற்றும் பிரபலமான நகரங்கள் இந்த நாட்டில் உள்ளன. நூற்றுக்கணக்கான கோடீஸ்வரர்கள் இங்கு வாழ்கின்றனர். ஆனால் இந்த நாட்டிலும் நதிகள் இல்லை. இதனால் கடல் நீரை சுத்திகரித்து மட்டுமே குடிநீர் தயாரிக்கப்படுகிறது. இங்குள்ள தொழிற்சாலைகளில் அழுக்கு நீர் சுத்தம் செய்யப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. மலத்தீவுகள். இந்திய பெருங்கடலால் சூழப்பட்ட சுற்றுலாவை முழுமையாக சார்ந்திருக்கும் ஒரே நாடு மலத்தீவுகள். இந்த நாட்டில் ஒரு நதி கூட இல்லை. இந்த காரணத்திற்காக மலத்தீவு என்ற பெயர் மிகவும் அதிர்ச்சியளிக்கிறது. ஆனால் மேற்கூறிய அரபு நாடுகளைப் போல் இந்த நாடு வளமாக இல்லை. இதனால் இங்கு குடிநீர் சேகரிப்பதில் கடும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மழை நீரை சேமித்து ஆலையில் உள்ள தண்ணீரை சுகாதரித்து பொட்டலத்தில் அடைத்து விற்பனை செய்வதே இங்கு ஒரே தீர்வாகும். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Again and again.